ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உருளைக்கிழங்கை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸு நல்லா வதக்கிட்டு அதுக்கடுத்து தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இது போல் மூடி வச்சிட்டோன்னா அந்த சூட்லேயே வெந்துடும். அப்போது கேஸு எரிய தேவையில்லை. மூடி வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் எடுத்துட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் கிளறி விட்டுட்டு மசாலாவை சேர்த்துக்கலாம். இது போல் செஞ்சோன்னா சீக்கிரமாக வெந்துடும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். நான் ரெட் சில்லி பவுடரு, இது வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுடரு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலர் கொடுக்கும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது உடச்சக்கல்ல நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இது போல் அரைச்சி சேர்த்தோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சுவையான வறுவல் ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்கு வறுவல்.